சாலையில் அமைந்திருக்கின்ற அந்த சுங்கச்சாவடியை ரத்து செய்ய சொல்லி இன்று நடைபெறுகின்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ள ஆலங்குளம் நகர வணிகர் சங்க பேரமைப்பினுடைய நிர்வாகிகளே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்து இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்த வருகை தந்துள்ள தென்பாண்டிய சிங்கம் அண்ணன் வணிகர் சங்கங்களின் போராளி ஏ எம் விக்ரமராஜா அவர்களே, இங்கே இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வருகை தந்துள்ள இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, அண்ணன் காளிதாஸ் உள்பட அனைத்து நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வரை முப்பது அடி சாலையை அறுபது அடி அகலமாக போட்டால் உடனே என்று ஒரு வசூல், இதைத்தான் இன்று இந்த அரசு செய்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு பச்சை ராப்பரி. அதனால இதுல சரியான முறையில் நம்ம போராடி இந்த போராட்டத்துக்கு வெற்றி காணலைன்னா தெருவுக்கு தெருவு பேரிகேடை போட்டு வசூல் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால இந்த போராட்டம் வெற்றியடைய நீங்கள் பொதுமக்களாகிய நீங்கள் எடுக்கும் போராட்டத்திற்கு திருநெல்வேலி வணிகர் சங்க பேரமைப்பு மாவட்டம் உங்களோடு துணைந்திருக்கும். ஏனென்றால் நாங்களும் பெரிதும் பாதிக்கப்படுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பேரமைப்பின் மாநில கூடுதல் செயலாளர் ஆர் கே காளிதாசன் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
மாராந்தை சுங்கச்சாவடி அமைப்பதை எதிர்த்து இங்கு நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு தலை.
Try bro.
Body बनानी है,
Cool bro. Business plans.
अपना startup.
Hmm, sure bro.
मेरा जैकेट। अरे कैश कम है।
सेव करना सीख लो ब्रो।
ये क्या?
बैंक ऑफ बड़ौदा का बॉब्रो सेविंग अकाउंट सोलह से पच्चीस साल के स्टूडेंट्स के लिए विद मल्टीपल बेनिफिट्स। समझा ब्रो? बैंक ऑफ बड़ौदा का बॉब्रो।
सेविंग को कहो यस ब्रो।
கண்டிப்பாக சென்றிருக்கும். நாம் மாநில தலைவர் ஏ விக்ரமராஜா அவர்கள், தமிழக முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு சென்று வந்தவுடன் தங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த விவரத்தை சொல்லியிருப்பார்கள், சொல்வார்கள். அது உடனே ரத்து செய்யப்படும். ரத்து செய்யப்படாவிட்டால் மாராந்தை சுங்கச்சாவடியின் முன்பு தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அநேக வணிக பெருமக்களும் விவசாய பெருமக்களும் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு கட்சிக்கு அப்பாற்பட்டு லட்சக்கணக்கானோர் பிறந்து சுங்கச்சாவடி அகற்றுவோம் என கூறி உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் உங்கள் முன் கண்டன உரையாற்றுவார்கள்.
மாராந்தையில் அமைக்கப்படும் இந்த சுங்கச்சாவடியை ரத்து செய்வதற்காக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கும் நம்முடைய வியாபாரிகள் சங்க தலைவரும் நம்முடைய வியாபார பெருமக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதன் முதலில் குரல் கொடுத்து அதனை தீர்த்து வைக்க வருகை தந்திருக்கும் எங்களுடைய பாசமிகு குடும்ப நண்பர் அண்ணன் விக்ரமராஜா அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற மண்டல செயலாளர் பாசமிகு அண்ணன் டி பி வி வைகுண்டராஜா அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய அண்ணன் காளிதாஸ் அவர்களே, திரு செல்வராஜ் அவர்களே, திரு ஏ எம் காமராஜ் அவர்களே மற்றும் திரு எஸ் கே டி காமராஜ் பேசிய அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் ஒரே ஒரே கருத்தை தெரிவித்து விட்டு விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். இந்த சுங்கச்சாவடி என்பது அமைக்கப்பட்டால் அதை அகற்றுவது மிக கடினம். காரணம், சென்னையில் நாவலூர் பகுதியில் இது போன்ற ஒரு சுங்கச்சாவடியை அமைத்து அதை அகற்றுவதற்கு கடந்த சட்டசபை தேர்தல் சட்டசபை கூட்டத்தொடரில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை அகற்றினார்கள். காரணம், அங்கே வசிக்கின்ற பெருமக்களே பணம் கொடுத்து அவர்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அந்த நாவலூர் பகுதியில் ஏற்பட்டது. அதே போன்று தேனி பகுதியில் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு இப்பொழுது அங்கே வசூல் செய்வதை நிறுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மாராந்தை பகுதியில் இது ரத்து செய்யப்படும் வரை நம்முடைய போராட்டம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் முதன் முதலில் எம் எல் ஏ ஆக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இங்கே பெருந்தலைவர் காமராஜருடைய சிலை இந்த சாலை அமைப்பதற்கு அகற்றுவதற்கு முயற்சி எடுக்கப்பட்ட போது சட்டமன்றத்தில் குரல் கொடுத்த போது அதற்கு உடனடியாக அரசு அதை அகற்றாமல் நமக்கு மாற்று இடத்தை கொடுத்தது என்பதையும் தெரிவித்து, அதே போன்று உங்களுடைய பிரச்சனை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிரொலிக்கும் என்பதை இங்கே உடைய பக்க வியாபார பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் வெற்றி காண்போம், போராடுவோம் என்று தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இங்கே பெருந்தலைவர் காமராஜருடைய போன்று.
நன்றி, வணக்கம்.
அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற மாநில தலைவர், தென்பாண்டி சிங்கம், வணிகர்களின் காவலர் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள். தயவு செய்து அங்குள்ள ஆட்கள் எல்லாரும் முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய யாரு ஸ்பீக்கர் யாரு? மைக் எங்க? மைக்கால் எங்க இருக்காரு? பாலிமுத்துக்கு சொல்லுங்க. இல்ல இல்ல. இன்று தென்காசி திருநெல்வேலி இணைக்குகின்ற இணைப்பு சாலை நான்கு வழி சாலையாக மாற்றப்பட்டு அதற்கு தோல் கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்ற உறுதியோடு கட்டணத்தை அங்கு கட்டுமான பணியை தொடங்கி இருக்கிறார்கள். இதை அகற்றிட வேண்டும் என்ற முயற்சியோடு முதற்கட்டமாக இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்று நடத்துகின்ற ஆற்றல் மிகு ஆலங்குளம் வர்த்தக சங்கத்தினுடைய அருமை தலைவர் சண்முக சுந்தரம் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கணேசன் அவர்களே, கருணாகர் ராஜா அவர்களே, காஜா மொய்தீன் அவர்களே, ரவி முத்தையா அவர்களே, ஆசீர்வாதம் அவர்களே, வேல்சாமி அவர்களே, சந்திரன் அவர்களே, கிறிஸ்டோபர் அவர்களே, பாலசுப்ரமணியம்.